السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل لربك وانحر. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, துல்ஹஜ்ஜுடைய மாதம் பிறந்து சில நாட்கள் ஆகிவிட்டது. நாடுகளின் பல பாகங்களிலிருந்தெல்லாம் புனித ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக புனித மக்கமா நகரை நோக்கி மக்கள் எல்லாம் சாறை சாறையாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா யாரெல்லாம் இவ்வாண்டு ஹஜ்ஜு செய்வதற்காக சென்றிருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் கபூல் செய்து தந்தருள்வானாக. ஹஜ்ஜுடைய அமல்களை அவர்களுக்கு அல்லாஹ் லேசாக்கி தந்தருள்வானாக. இவ்வாண்டு யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக ஆசைப்பட்டு செல்ல முடியாமல் ஆகிவிட்டதோ அவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அடுத்தடுத்த ஆண்டுகளிலே ஹஜ்ஜு செய்வதற்கு அல்லாஹ் எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து தந்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாமும் புனித ஹஜ்ஜு செய்வதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனதிலே உறுதியையும் உடலிலே ஆரோக்கியத்தையும் பொருளாதாரத்திலே பரக்கத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, துல்ஹஜ்ஜுடைய மாதம் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். கண்ணியமிக்க புனிதமான மாதங்களிலே ஒன்றுதான் துல்ஹஜ்ஜுடைய மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களிலே செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமானது. இந்த 10 நாட்களிலே செய்யக்கூடிய அமலை போன்று வேறு எந்த அமலும் அல்லாஹ்வுக்கு விருப்பமானதாக இல்லை என்ற கருத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள்.
உலமாக்கள் முஹத்திஸீன்கள் நமக்கு சொல்லுவார்கள், ஏன் இந்த துல்ஹஜ் மாதம் முதல் 10 நாட்கள் சிறப்பு வாய்ந்த நாள் என்று சொன்னால், இந்த முதல் 10 நாட்களிலே எல்லா அமல்களும் சங்கமித்து ஒன்றுபட்டு நிற்கிறது. இந்த முதல் 10 நாட்களிலே நோன்பு இருக்கிறது, ஹஜ் இருக்கிறது, குர்பானி இருக்கிறது, திக்ர் இருக்கிறது, தக்பீர் இருக்கிறது, தல்பியா இருக்கிறது. இது மாதிரியான எல்லா அமல்களும் ஒன்று சேர்ந்து இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களிலே ஒன்று சேர்ந்து வருகின்ற காரணத்தினால் எல்லா நாட்களையும் விட இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் முதல் 10 நாட்கள் சிறப்பு வாய்ந்த நாள் என்று முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், உலமாக்கள் நமக்கு சொல்லி காட்டுவாங்க. இப்போ இந்த முதல் 10 நாட்களிலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் என்ன அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ உலமாக்களோ நமக்கு இதுதான் செய்யணும் அப்படின்னு எதுவும் சொல்லி காட்டல. ஆனால் செய்யக்கூடிய இருக்கக்கூடிய அமல்களை அதிகப்படுத்திக்கணும், இருக்கக்கூடிய அமல்களை அதிகப்படுத்திக்கணும். உதாரணத்திற்கு தஹஜ்ஜத் தொழுகணும், இஷ்ராக் தொழுகணும், லுஹா தொழுகணும், அதிகமான திக்ருகள் செய்யணும், துஆக்கள் செய்யணும், குர்ஆன் ஓதணும். குறிப்பாக ஐங்கால தொழுகையை முன்பின் சுன்னத்தோட இமாம் ஜமாஅத்தோட தொழுகணும். இது மாதிரியான அமல்களை இந்த துல்ஹஜ் மாதத்திலே முதல் 10 நாட்களிலே நாம் அதிகமாக்கி கொள்ள வேண்டும் என்று நமக்கு உலமாக்கள் சொல்லுவாங்க. அப்ப இந்த முதல் 10 நாட்களிலே செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால செய்யக்கூடிய அமல்களிலே இருக்கக்கூடிய அமல்களையே நாம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் மஹப்பத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த துல்ஹஜ் மாதத்திலே அந்த 9வது நாள் இருக்கிறது அல்லவா, அதற்கு அரஃபாவுடைய நாள் என்று சொல்வார்கள். அரஃபாவுடைய நாள், ஹஜ்ஜுக்கு போயிருக்கக்கூடியவர்கள் அரஃபா மைதானத்தில் தங்குவாங்க. உள்ளூர்ல இருக்கக்கூடியவர்கள் அந்த அரஃபாவுடைய நாளில் துல்ஹஜ் மாதம் 9வது நாளிலே ஒரு நோன்பு வைப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அந்த அரஃபா அன்னைக்கு ஈதுல் அல்ஹாவுடைய முதல் நாள் பிறை 9 அன்னைக்கு வைக்கக்கூடிய நோன்புக்கு நன்மையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கடந்த ஆண்டுடைய ஒரு வருடத்துடைய பாவத்தையும் அடுத்த ஒரு வருடத்துடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான் என்று நான் அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைக்கிறேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரஃபா அன்னைக்கு வைக்கக்கூடிய ஒரு நோன்பு கடந்த ஒரு வருடம் அடுத்த ஒரு வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அந்த ஒரு நோன்பு அரஃபாவுடைய அந்த துல்ஹஜ் மாதத்துடைய 9வது நாள் அந்த நோன்பு பரிகாரமாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் யோசிச்சோம்னு சொன்னா இந்த சந்தேகம் நமக்கு வரும். கடந்த ஒரு வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, சரி, அடுத்த ஒரு வருடத்துடைய பாவங்கள் அப்படின்னா என்ன? அப்ப தைரியமா பாவம் செஞ்சிடலாமா? கடந்த ஒரு வருஷம் ஏதோ தப்பு தெரியாம பாவங்கள் செஞ்சிட்டோம், அது மன்னிக்கப்படும், சரி, அடுத்த ஒரு வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அந்த அரஃபாவுடைய நோன்பு காரணமாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? உலமாக்கள் சொல்றாங்க, இந்த ஒரு நோன்புடைய பரக்கத்தின் காரணத்தினால் பாவங்கள் செய்யாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான்.
இந்த அரஃபாவுடைய நோன்புடைய அந்த பரக்கத்தினால் அடுத்த ஆண்டு அடுத்த அரஃபா வரைக்கும், இந்த துல்ஹஜ்ல இருந்து அடுத்த துல்ஹஜ் வரைக்கும் அல்லாஹ் நம்மளே பாவத்திலிருந்து பாதுகாப்பான். அல்லது மனிதன் என்ற காரணத்தினால் பாவங்களை செய்துவிட்டால் உடனே தௌபா செய்து அந்த பாவத்திலிருந்து மன்னிப்பு பெறுவதற்கும் மீள்வதற்கும் அந்த ஒரு நோன்பு காரணமாக இருக்கும். அல்லது அல்லாஹ்வே முன் வந்து அந்த பாவங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் மன்னித்து விடலாம் என்று நமக்கு உலமாக்கள் சொல்றாங்க. அப்போ துல்ஹஜ் மாதத்துடைய 9வது நாள் நான் வைக்கக்கூடிய அந்த நோன்பு ரொம்ப பலன் மிக்கது, நன்மைகள் அதிகமானது. அதனால அரஃபா அன்னைக்கு நோன்பு வைக்கணும். ஹாஜிகளுக்கு இல்லை, ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறவங்களுக்கு அங்க ஹாஜிகளுக்கு நோன்பு இல்லை. உள்ளூர்ல யார் தங்கி இருக்கிறாங்களோ அவர்களுக்குத்தான் அந்த அரஃபாவுடைய நோன்பு. அந்த துல்ஹஜ் மாதம் 9வது அன்னைக்கு மிக முக்கியமான இன்னொரு அமல் தக்பீர் தஷ்ரீக் சொல்லணும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. 9வது நாள் ஃபஜ்ரில் இருந்து 13வது நாள் அசர் வரைக்கும் மொத்தம் 23 வக்து தொழுகை, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆண்கள் சப்தமாகவும் பெண்கள் மெதுவாகவும் இந்த தக்பீரை சொல்வது வாஜிபு. ஃபர்லு தொழுகைக்கு மட்டும்தான். ஜமாத்தோட தொழுதாலும் சரி, தனியாக தொழுதாலும் சரி, கல்லாவாக தொழுதாலும் சரி, ஃபர்லான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த தக்பீரை ஒரு தடவை சொல்வது வாஜிபு, கட்டாயம் சொல்லி ஆகணும். அப்போ இந்த தக்பீர் 9வது அன்னைக்கு காலையில, அரஃபா அன்னைக்கு காலையில இருந்து 13 அசர் வரைக்கும் மொத்தம் 23 நேர ஃபர்லு தொழுகை முடிந்த பிறகு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து இந்த தக்பீரை சொல்லணும். இது அந்த துல்ஹஜ் மாதம் 9வது நாள் அரஃபாவுடைய ஃபஜ்ரில் இருந்து 13 அசர் வரைக்கும் இந்த தக்பீரை நாம் சொல்லணும். சுன்னத் தொழுகைக்கு பிறகு இல்லை, நஃபில் தொழுகைக்கு பிறகு அல்ல, வாஜிபு தொழுகைக்கு பிறகும் அல்ல. ஃபர்லான தொழுகை முடித்த பிறகு இந்த தக்பீரை சொல்றது வாஜிபு, கட்டாயம் சொல்லணும். அந்த பெருநாளுடைய இரவு இருக்கிறது அல்லவா, காலையில ஈத் அப்படின்னு சொன்னா அன்றைய நாள் இரவு, அன்றைய நாள் இரவு இபாதத்துக்கான இரவு, அமல்கள் செய்வதற்கான உள்ள இரவு அது. துல்ஹஜ் மாதம் 10வது நாள், அதாவது விடிஞ்சா ஈத் குத்துபா. இந்த இரவுல இபாதத் செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஈத், இரண்டு ஈதுடைய இரவுகளிலும், ஈது பெருநாளுடைய இரவுகளிலும் இபாதத் செய்வதை பற்றி ரொம்ப அதிகமாக சொல்லி இருக்கிறார். ஹதீஸ்கள் அதிகமான ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இரண்டு ஈதுடைய இரவுகளிலும் யார் இபாதத் செய்கின்றார்களோ நாளை மறுமை நாளிலே எல்லாருமே அமளி துமளில அகப்பட்டு கொண்டு என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ என்று மஹ்ஷர் மைதானத்திலே துன்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்திலே இவர்களுக்கு எந்த விதமான கவலையும் இருக்காது, துன்பமும் இருக்காது என்ற கருத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. கல்புகள் எல்லாம் மரணித்து விடக்கூடிய அந்த நாளிலே இவர்களுடைய கல்பு மட்டும் உயிரோடு இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்படின்னா என்ன? தானே செத்த பிணமாக அங்கு நடமாடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே இவர்கள் தைரியமாக அந்த இடத்திலே உலாவிக் கொண்டு இருப்பார்கள் என்ற ஹதீஸிலே என்ற கருத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்ப ஈதுடைய இரவு, ஈதுடைய காலையில செய்ய வேண்டிய அமல் என்ன? முதல்ல தொழுகணும், முதல்ல தொழுகணும். ஈதுல் அல்ஹாவுடைய வாஜிபான 2 ரக்காயத்தை தொழுகணும். எப்ப தொழுகணும்? இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஈதுல் அல்ஹாவுடைய தொழுகையை எதுவுமே சாப்பிடாமல் போய் தொழுதுட்டு வந்து அப்புறம் சாப்பிட்டு இருக்கிறார். ஈதுல் அல்ஹாவுடைய தொழுகை சாப்பிடாம போய் தொழுதுட்டு வந்து அப்புறம் சாப்பிடணும். ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் இருக்குது இல்லையா, அதை சாப்பிட்டு போகணும். ரெண்டுத்தையும் நம்ம போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. நோன்பு பெருநாளுடைய தொழுகை சாப்பிட்டு போய் தொழுகணும். பேரிச்சம்பழம், இனிப்பு, நாஷ்டா இது மாதிரி ஏதாவது சாப்பிட்டு போய் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளுடைய தொழுகை தொழுகணும். இந்த ஹஜ் பெருநாள் ஈதுல் அல்ஹா இருக்கிறது அல்லவா, ஏதோ வெறும் வயித்தோட போய் தொழுதுட்டு வந்து அப்புறமா சாப்பிடணும். இன்னும் சில உலமாக்கள் சொல்லுவாங்க, நம்முடைய குர்பானி பிராணியை அறுத்து அதிலிருந்து வேக வைத்து முதல்ல சாப்பிடுறது சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த தொழுகையை கொஞ்சம் சீக்கிரமாக தொழுகணும். தொழுது முடிச்ச உடனே செய்யக்கூடிய முதல் அமல் குர்பானி கொடுக்கிறது. குர்பானி கொடுக்கிறது. குர்பானிங்கிறது சாதாரணமான அமல் அல்ல. குர்பானிங்கிறது சாதாரணமான அமல் அல்ல, அது பெரிய அமல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நாட்களிலே, குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நாட்களிலே குர்பானி கொடுக்கிறதை விட வேறு அமல் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாகவே இல்லை. வசதி உள்ளவங்க குர்பானி தான் கொடுக்கணும். குர்பானி கொடுக்கலங்க, நான் ஏழை எளியவர்களுக்கு அந்த 10,000 ரூபாய் கொடுத்துட்றேன், இல்லை, அல்லாஹ்வுக்கு பிடிச்சது இல்லை. சரி, அந்த 10,000 ரூபாய் நான் மஸ்ஜிதுக்கு கொடுத்துட்றேங்க, ஒரு ஆடு வாங்குறேன் 15,000, ஏன் நான் தானே சாப்பிட்றேன், பக்கத்தில் இருக்கவங்க கொடுக்குறாங்க, எல்லாம் கறி சாப்பிடாமையா இருக்கிறாங்க, சரி இந்த 10,000 ரூபாயை மஸ்ஜிதுக்கோ மதரசாவுக்கு கொடுத்தா அது நன்மை அதிகம் இல்லை. இல்லை, குர்பானி தான் கொடுக்கணும். அப்போ அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்களிலே யாருக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கிறதோ அவர்கள் குர்பானி கொடுப்பதுதான் சிறந்தது, அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது. குர்பானியை விட உயர்ந்த அமல் வேறு இல்லவே இல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஈதுல் அல்ஹா தொழுகை முடிச்ச உடனே குர்பானி கொடுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்பானி கொடுக்கிறதுக்காக அதிகமான நன்மைகளை சொல்லி இருக்கிறாங்க. அதிகமான நன்மைகள், அதிகமான நன்மை. ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க குர்பானி கொடுக்குறீங்க இல்லையா, குர்பானி கொடுக்குறீங்க இல்லையா, அந்த குர்பானி பிராணியை அறுக்கும் பொழுது அதிலிருந்து விழக்கூடிய ஒரு முதல் ஒரு சொட்டு ரத்தம் பூமியிலே படும்போது, படுவதற்கு முன்னாலேயே அந்த குர்பானி அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆகிவிடுகிறது.
அதெல்லாம் நீங்க சந்தோஷமா மன மகிழ்ச்சியோட மனம் உவந்து குர்பானி கொடுங்க. இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நாளை மறுமை நாளிலே தன்னுடைய முடி, ரோமம், குழம்பு, அந்த கொம்பு, கால் இதெல்லாம் சேர்த்து மஹ்ஷர் மைதானத்தில் உங்களுக்கு நன்மைகளாக வந்து சேரும். இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே வாகனமாக அது ஆக்கப்படும். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே கடக்கிறதுக்கு அந்த குர்பானி பிராணி வாகனமாக ஆக்கப்படும் அப்படின்லாம் ஹதீஸ் வந்திருக்கு. அதனால குர்பானி கொடுக்கிறது ரொம்ப உயர்தரமான ஒரு அமல், உயர்தரமான ஒரு அமல். வசதி உள்ளவங்க தான் குர்பானி கொடுக்கணும் இல்லை, எல்லாருமே குர்பானி கொடுக்கலாம். அதான் குர்பானி கொடுக்கிறது நம்ம என்ன பண்ணிட்டோம், மார்க்கத்தை ஒரு ஓரமா வச்சுட்டோம். எங்க பழக்கமே இல்லைங்க, எங்க குடும்பத்தில் அது பழக்கம் இல்லை, இல்லை போன வருஷம் எங்க அத்தாவுக்கு கொடுத்தேன், அதுக்கு முந்தின வருஷம் எங்க அம்மாவுக்கு கொடுத்தேன், இந்த வருஷம் எனக்கு கொடுப்பேன், அடுத்த வருஷம் என்னோட மனைவி கொடுப்பேன், அப்படிலாம் இல்லை. யாரு பெண்களிடத்துல 10 பவுன், 10.5 10.75 பவுன் நகை இருக்குதா அவங்க குர்பானி கொடுக்கணும். ஆண்களிடத்துல 612 கிராம் வெள்ளியுடைய மதிப்பு வியாபார பொருள் ரொக்கம். வீட்டில உலமாக்கள் சொல்றாங்க, சட்டம் என்னன்னு சொன்னா பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அல்லாமல் உபரியாக வீட்டிலே நாம் எந்த பொருளை எல்லாம் வாங்கி வைத்திருக்கிறோமோ அந்த பொருளையும் கணக்கில் சேர்த்தா 612 கிராம் வெள்ளியுடைய அளவுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா அவர் மீது குர்பானி கடமை. உபரியான பொருட்கள், தேவையில்லாத புழங்காத பொருட்கள், சில பொருட்களை வாங்கி வைத்திருக்கிறோம் அல்லவா, அதையெல்லாம் கணக்கில். ஆனால் ஜக்காத்துக்கு இது இல்லை, குர்பானிக்கு. அப்போ குர்பானிங்கிறது மிக முக்கியமான ஒரு அமல், குர்பானிங்கிறது மிக முக்கியமான ஒரு அமல். அதனால குர்பானியை ரொம்ப சந்தோஷமா மனம் உவந்து மன மகிழ்ச்சியோட நம்ம குர்பானி கொடுக்கணும். ஆனா குர்பானியிலிருந்து எந்த ஒரு பொருளையோ விற்கிறதோ கூலியாக கொடுக்கிறதோ அதெல்லாம் கூடாது. உலமாக்கள் சட்டம் எழுதியிருக்கிறாங்க, ஒரு ஆட்டை ஒரு கவுரில் பிடிச்சி கட்டி எடுத்துட்டு வந்தோம், அந்த கவுரை கூட சதக்கா செய்யணுமா? ஆட்டை கட்டுவதற்காக பயன்படுத்தணும் அல்லவா அந்த கயிறு, அதை கூட நாம் பயன்படுத்தக்கூடாது, அதையும் சதக்கா செஞ்சிடணும். அப்போ குர்பானியில ரொம்ப பேணுதல் இருக்கணும், குர்பானியில ரொம்ப பேணுதல் இருக்கணும். அதுவும் மிக முக்கியமா அல்லாஹ்வுக்காக கொடுக்கணும். பெருமைக்காகவோ புகழுக்காகவோ அடுத்தவங்க என்னுடைய கிடாதான் ரொம்ப பெருசா இருக்குது அப்படின்னு மெச்சணுங்கிறதுக்காகவோ இதுவெல்லாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுக்காக நான் குர்பானி கொடுத்தால் இது நான் அல்லாஹ்விடத்தில் நன்மையாக பெற்றுக்கொள்வேன். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே இது எனக்கு வாகனமாக ஆக்கப்படும். நாளை மீசான் தராசிலே இதை எனக்கு நன்மையிலே தட்டிலே வந்து உட்கார வைக்கப்படும் அப்படிங்கிற நிய்யத்தோட அல்லாஹ்விற்காக மனம் சந்தோஷத்திற்காக அல்லாஹ்வுடைய திருப்திக்காக நம்ம கொடுக்கணும். குர்ஆன்ல ஒரு ஆயத் அல்லாஹ் சொல்லுவான், லன் யனால அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்க குர்பானி கொடுக்குறீங்களே, இந்த ஆட்டு அந்த பிராணியுடைய இறைச்சியோ ரத்தமோ அல்லாஹ்வுக்கு போய் சேர்றதில்லை.
நாம் என்ன பண்றோம்? ரத்தத்தை பூமியில விட்டுறோம், இறைச்சி ஆக்கி சாப்பிட்டுறோம். அல்லாஹ்வுக்கு போகுதா? அல்லாஹ் சொல்றான், வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். உங்களுடைய தக்வாவும் உங்களுடைய இஹ்லாஸும் உங்களுடைய உள்ளச்சமும் தான் அல்லாஹ் போய் அடையுது. அதனால இன்ஷா அல்லாஹ் நாம் மன மகிழ்ச்சியோடு அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸோடு குர்பானி கொடுக்கணும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நாம் கொடுக்கக்கூடிய குர்பானிகளை ஏற்றுக்கொள்வானாக. அதை நாளை மறுமை நாளிலே சேமிப்பாக அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.